பூரிக்கு மாவு கலக்கிற மாதிரி தான் ஒரு அரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இது கலந்துருங்க. இதையும் அப்படியே வச்சுட்டு மூடிடலாம். இப்போ இது அந்த மாவு நம்ம வச்ச மாவை வந்து பூரி மாதிரி போட்டுட்டேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். சரி, இதில் வைக்கிறேன். இந்த ஓரத்தை ஈரம் பண்ணிடலாம், அப்போ தான் சரியாக மூடுன்றதுக்காக. பண்ணுங்க. இல்லைன்னா அப்படி ஒரு பூரியை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஓரத்தெல்லாம் ஈரம் பண்ணிவிடுங்க. இந்த ஹாஃப் சர்க்கிள் ஈரம் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் இதை வச்சுட்டு அப்படியே மூடிடலாம். மூடிட்டு அந்த ஈரமான பகுதியை நல்லா ஒட்டிடுங்க. இதையும் அதே மாதிரி மூடலாம். நல்லா ஈரம் பண்ணி இந்த எட்ஜை மூடிடுங்க, ஒட்டிடுங்க அப்படியே. இந்த பூரணத்துக்கு வந்து சில பேர் எலுமிச்சம்பழம் புழிவாங்க. அது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு, புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். ஸோ இது உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இப்போ அப்படியே மிதந்து வரும் பாருங்கள்.
அது நல்லா கொதிக்கணும். கொதித்து மேலே வந்துடும். இது உள்ளே போகிறது நல்லா மேலே மிதந்து வரும். மிதந்து வரும்போது தான் நம்ம எடுக்கணும் அதை. இது வந்து நல்லா மிதந்து வரும்போது இது வெந்துடும். இது வந்து நம்ம உடனே சீக்கிரமாக சாப்பிட்ணும். ரொம்ப ஆற வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் சூடோடையே கொடுத்தீங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவு வேண்டான்னு நினைக்கிறவங்க கூட இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது உடனே உடனே வந்துடும் உங்களுக்கு, நல்லா வந்துடும்.